வணக்கம் நண்பர்களே. நேரம் சரியாக பத்து மணி. இரவின் மடியில் நுழைந்திருக்கிறீர்கள். நம்மள நிறைய பேர்த்துக்கு இருக்கிற பிரச்சனை ஓவர் திங்கிங், புலம்புறது. அதாவது நாம ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியே அதோட முடிவு இப்படிதான் இருக்கும் அப்படின்னு நாம ஒரு முடிவு பண்ணிடுறோம். நம்ம எதிர்பார்த்த முடிவு நமக்கு கிடைச்சிருச்சுன்னா நம்ம ஹாப்பி. அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எனக்கெல்லாம் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ளேயே நாமளே கேள்வி கேட்டு நம்மளை ஒண்ணுமில்லாத ஆக்கிடுறோம். இது எல்லாத்தையும் தாண்டி இது அடுத்த கட்டமா நகர்ந்து புலம்ப ஆரம்பிச்சிடுறோம். இப்படி ஆயிருந்தா அது நல்லா இருக்கும், முன்பு ஒரு காலத்துல இது மட்டும் எனக்கு நடந்திருந்தா நான் இந்த இடத்துக்கு வந்து நின்றுருப்பேன். ஆனா ஒரு யதார்த்தம் என்ன அப்படின்னா அது நடக்கல அப்படிங்கிறதான் உண்மை. அது இல்லை, முன்னாடி முடிஞ்சு போனது முடிஞ்சு போச்சு. அடுத்த கட்டம் என்னவோ அதை நீங்க பாக்குறதுக்கு போயிட்டே இருங்க. இதுக்கு நான் ஒன்னே ஒன்று தாங்க சொல்லுவேன், எப்பவுமே புலம்பாதீங்க, ஓவர் திங்கிங் பண்ணாதீங்க. ஒரு விஷயம் முடிஞ்சு போச்சுன்னா அது முடிஞ்சு போச்சு, அதை ஏத்துக்க பழகிக்கோங்க. அந்த யதார்த்தத்துக்கு வாங்க. அப்பதான் நம்ம இன்றைய ரியல் லைஃப் வந்து ரொம்பவே அழகா இருக்கும். அதனால எப்பவுமே எந்த விஷயத்தையுமே புலம்பாதீங்க, ஓவர் திங்கிங் பண்ணாதீங்க. செயலை செய்யறது நம்மளோட கடமை. அது முடிவு நீங்க எதிர்பார்த்த மாதிரி வந்துச்சுன்னா சந்தோஷம், இல்லையா அடுத்த கட்டம் அப்படின்னு நகர்ந்துட்டு போயிட்டே இருங்க. அந்த விஷயம் உங்களுக்கு சரியா அமையல, இதை விட சிறப்பா அமையும் அப்படின்னு நம்புங்க. இந்த விஷயத்தை உறுதியா நம்புங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லா தான் நடக்கும். மறுபடியும் சொல்றேன், புலம்பி தள்ளுறதுல எதுவுமே ஆக போறதில்ல, ஒண்ணுமே நடக்காதுங்க. நம்மளுடைய மனநிலை வீணாகிறது மட்டும்தான் மிச்சமாகும். இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணி ஆதரவு கொடுங்க. அப்புறம் வேற ஏதாவது சொல்லணும்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.